ஓகே நோ ப்ராப்ளம் ம் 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 ஐ ஓகே அடுத்த நான் சொல்லி தரேம்மா சொல்லு ஐ லைக் ஐ லைக் ம் ஹி லைக் ஆ ஷீ லைட் எனி ஏதாச்சும் ஒரு வெஜிடபிள் யாம் ஆறு ரெண்டாட்டி எதாச்சும் உங்களுக்கு எது பிடிக்குமோ ஆ சிந்தி ஆ டொமேட்டோ ஓகே நெக்ஸ்ட்டு ஐ லைக் Potato. potato he likes like tomato. tomato she likes he like yeah. he likes carrot. Like carrot she, she likes like chili. Chili. Like chili i he like, like brinjal i like tomato okay okay mm. i like potato i like potato he likes tomato he like she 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 like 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 she like and I like yam carrot chilli chilli i like tomato okay very good நீ சொல்லை உனக்கு யாருமே ஹீ இல்ல எல்லாருமே ஷீ தான் சொல்லு கேரட் இதுவும் ஸ்ரீ தான் இங்கே உனக்கு பாய்ஸ் யாருமே இல்லைன்னா அதனால் ஸ்ரீயே சொல்லலாம் ஓகேவா நீ சொல் ஐ லைக் என்ன சார் உனக்கு என்ன பிடிக்கும் ஓகே இங்கே இவங்க எல்லாமே ஷீ தான் பாய்ஸ்க்கு நீ ஒரு ஆள் இருக்கனால உனக்கு ஹீ தான் வரும் ஓகேவா இங்கே வேற எதுவும் பாய்ஸ் இல்லைனால உனக்கு மட்டுமே கொடுக்கலாம் நெக்ஸ்ட் ஆள்கிட்ட கொடுக்கலாம் I like I like tomato. Uh he like he like potato. I like potato. She like She like, potato. She like? She like I and like banana. Yeah. Yeah. Carrot. Carrot no. I like I like brinjal. Yeah. Brinjal.